விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கரூர்ல தாவேகாவினுடைய கூட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தாங்க. அது தொடர்பாக மூன்று தரப்புகள், ஒன்னு பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பு, ஒன்னு அந்த கூட்டத்தை நடத்திய தவெக தரப்பு, இன்னொன்று அரசு தரப்பு. இந்த மூன்று தரப்பும் சென்னை உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லிட்டு இரண்டு நீதிமன்றங்களையும் மாத்தி மாத்தி வழக்க போட்டு இங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மொத்தமா அந்த வழக்குகள் அத்தனையுமே உச்ச நீதிமன்றம் சென்ற உடனே அந்த உச்ச நீதிமன்றம் அந்த நீதிபதிகளான J K Maheswari, V N Anjaria இவர்கள் முன்னாடி இந்த வழக்கு விசாரணைகள்லாம் வருது. அவர்கள் அந்த வழக்கு விசாரணையை ஆஹ் விசாரிச்சுட்டு பல கேள்விகள் அவர்கள் எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக நேற்று அவர்களுடைய தீர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த தீர்ப்புகளை பற்றியும் அந்த நடந்த சம்பவங்களை பற்றியும் இந்த காணொலியில நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய விதைகள் இயக்கம் யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். கரூர்ல நடந்த விபத்து உங்க எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணி உட்பட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து தவெக தரப்பு தமிழக அரசை குற்றம் சாட்டியது, தமிழக அரசு தவெக தரப்பை வந்து குற்றம் சாட்டியது. உயிரிழந்தவர்கள்ல பாதி பேர் விஜயையும் குற்றம் சாட்டினார்கள், அரசையும் குற்றம் சாட்டினார்கள். விஷயம் இப்படி இருக்க ஆஹ் மதுரை நீதிமன்ற கிளையில வந்து இரண்டு பேர் வந்து வழக்கு தாக்கல் பண்றாங்க. இதை வந்து வழக்கை விசாரிக்கணும், இதுல ஏதோ சதி இருக்குன்னு சொல்லிட்டு. சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தமிழ்நாடு அரசு சார்பில் அவங்க அந்த வழக்கை அங்க இழுத்துக்கிட்டு போறாங்க. அப்போ உமா ஆனந்த் என்பவர் என்ன பண்றாங்கன்னாக்க சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்முடைய உயர்நீதிமன்றத்துல அவர் வழக்கு தொடுத்த உடனே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுனாக்க, உங்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த விபத்துக்கும் உங்களுக்குமே சம்பந்தம் கிடையாது, அதனால நீங்க உங்களுடைய வாதத்தை நாங்க ஏத்துக்க முடியாது, உங்களுடைய மனுவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் அந்த உயிரிழந்த பிருத்விக் என்ற ஒரு பதிமூன்று வயது சிறுவனுடைய தந்தை பன்னீர்செல்வம் என்ன பண்றாருனாக்க, அவரும் செல்வராஜ் என்பவரும் எங்களுக்கு வந்து சிபிஐ வழக்காக மாற்றி உத்தரவிடுங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் பண்றாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்துல போயிட்டு என்ன சொல்லுதுனாக்க, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் என்ன சொல்லுதுனாக்க, நாங்க வந்து ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை வந்து நியமிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னே இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு உடனே அந்த சென்னை உயர்நீதிமன்றம் செந்தில்குமார் நீதிபதி என்ன பண்றாருனாக்க ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்றாரு, ஐஜி அஸ்ரா கார்க் அவருடைய தலைமையில. அந்த எஸ்ஐடி என்ன பண்ணுதுனாக்க விசாரணை வந்து ஆரம்பிக்குது. இந்த திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள்லாம் அஸ்ரா கார்க்குக்கு வந்து ஃபயர் விட்டானுங்க. அஸ்ரா கார்க்கு வந்து எப்பேற்பட்ட அதிகாரி தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவர் புலனாய்வு வந்து நேர்மையா விசாரிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்திலே போயிட்டு இந்த தமிழ்நாடு அரசு ஐஜி அஸ்ரா கார்க்குக்கு வந்து ஒரு பாராட்டு பத்திரம்லாம் வாசிச்சாங்க. அஸ்ரா கார்க் வந்து நேர்மையான ஒரு அதிகாரி, அவர் வந்து சிபிஐல வேலை செஞ்சிருக்காரு, உளவுத்துறையில வேலை செஞ்சிருக்கிறாரு, அவர் வந்து நேர்மையான அதிகாரி, அவருடைய தலைமையில நாங்க எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அது வந்து விசாரணை வந்து ஒழுங்கா நடத்தும், நீங்க சிபிஐக்கு மாற்ற வேணாம்னு இங்க இங்கிருந்து போய் அங்கெல்லாம் போயிட்டு அஸ்ரா கார்க்கு இவனுங்க பாராட்டு பத்திரம் வாசிச்சாங்க. நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இந்த சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, அது வந்து விஜய் அவர்களை சரமாரியா விமர்சிச்சது.
இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு அவர்களுக்கு எதிராக என்ன ஆதாரத்தை கொடுக்குறாங்களோ அந்த ஆதாரத்தில் ஏதேனும் குறை இருந்தா அல்லது அந்த ஆதாரத்தின்படி தண்டனை வழங்கலாம், ஆதாரத்தின்படி பேசலாம். ஆனால் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுனாக்க அது மட்டும் சரமாரியா விமர்சிச்சுக்குது. என்ன விமர்சிச்சிருக்குனாக்க, விஜய்க்கு தலைமை பண்பு கிடையாது, விஜய் அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் விட்டுட்டு ஓடிட்டாங்க, பொறுப்பு இல்லாமல் நடந்து கொண்டார்கள் இப்படின்னு தனக்கு சம்பந்தமே இல்லாம வழக்குக்கு சம்பந்தம் இல்லாததை நீதிபதி செந்தில் அவர்கள் பல விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருந்தாரு. அந்த விஷயங்கள் வெளியில வந்த உடனே திமுக தரப்புல இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் வந்து விஜயை தலைமை பண்பு இல்லாதவர்னு சொல்லிட்டாரு நீதிபதி அவர்கள், நீதிமன்றமே சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவனுங்கெல்லாம் செய்தியை பரப்பி விட்டு இவங்க ஒரு பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அப்ப தவெக தரப்பு என்ன பண்ணுதுனாக்க, சிபிஐ விசாரணை வேண்டும், இந்த சிறப்பு புலனாய்வு குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு உச்சநீதிமன்றம் போகுது. பாதிக்கப்பட்ட நபர்களும் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினாலையும் அந்த ஒரு நபர் அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து செல்வராஜ் அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் அவர்களும் உச்சநீதிமன்றம் போறாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசும் உச்சநீதிமன்றம் போகுது. அப்ப இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றம் போன உடனே அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பல கேள்விகளை சென்னை உயர்நீதிமன்றத்தை பார்த்து எழுப்புறாங்க. சம்பவம் நடந்தது கரூர்ல. கரூர் வந்து மதுரை நீதிமன்ற கிளை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஜுடிஷியரி கட்டுப்பாட்டுல வருது. அப்போ வழக்கு விசாரணை அங்கதான் எடுக்கணும். எதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை கையில் எடுத்தது? அது மட்டும் இல்லாமல் மதுரை உயர்நீதிமன்றத்துல ஏற்கனவே இரண்டு வழக்குகள் அங்க போய்கிட்டு இருக்கும்போது இது தொடர்பாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி விசாரிக்கலாம்? அல்லது தமிழ்நாடு அரசாவது சொல்லி இருக்கணும்ல, ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருங்க, அதனால விசாரணைக்கு எடுக்காதீங்கன்னு சொல்லக்கூடியது யார்? தமிழ்நாடு அரசு. ஆனா ஏன் தமிழ்நாடு அரசு அதை சொல்லல? எதற்காக அவசர அவசரமாக எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்க? நீங்க வந்து நெறிகாட்டுதல் ஒரு வழிமுறையில வந்து ஒரு வழிகாட்டும் நெறிமுறையை வந்து நீங்க கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் வழக்கே வந்தது. இந்த எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி பொது வெளியில வந்து கூட்டம் நடத்துவதால போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிதான் உங்களுக்கு முன்னாடி வழக்கு விசாரணை வருது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குனாக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்கு. ஏன் அமைச்சிங்க, எதன் அடிப்படையில் அமைச்சிங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதற்காக அரசாணை வெளியிடப்படாமலேயே அருணா ஜெகதீசன் ஆணையத்தை அமைச்சிங்க? நீங்கள் அந்த அரசாணை அரசு இதழில் வெளியிடப்பட்டு வெளிவருவதற்கு முன்னாடி எதற்காக அருணா ஜெகதீசன் போயிட்டு அந்த களத்துல போய் விசாரிச்சாங்க அப்படின்னு பல கேள்விகளை உச்ச நீதிமன்றம் எழுப்பின உடனே அதற்கு என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாநில அரசுக்கும் தெரியல, இவங்களுக்கும் தெரியல. அப்போ இவங்க இந்த இரண்டு தரப்பு, தவெக தரப்பு கட்சியிலிருந்தும் போயிட்டாங்க, அப்புறம் பாதிக்கப்பட்ட நபர் வந்து உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் போனோடனே சிபிஐக்கு வழக்க மாற்றுங்க, எங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த சிறப்பு புலனாய்வு குழுவின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த ஒரு நபர் அருணா ஜெகதீசன் ஆணையம் இருக்குல்ல அந்த ஆணையத்தின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிதான் தவெக தரப்பும் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பும் உச்சநீதிமன்றம் போனாங்க. அங்க போன உடனே தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுனாக்கா, அங்க போய் தான் அஸ்ரா கார்க்குக்கு இவங்க பாராட்டு விழா நடத்துறாங்க அங்க உச்ச நீதிமன்றத்துல. அப்ப தமிழ்நாடு அரசு சார்புல ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாருனாக்க, ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில விசாரணை வந்து சிறப்பா போய்கிட்டு இருக்கு, நேர்மையா நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அதனால நீங்க சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வாதத்தை வைக்கிறாங்க. அப்ப இந்த வழக்கு விசாரணையில சென்னை உயர்நீதிமன்றம் காட்டிய அவசரம், இந்த தமிழ்நாடு அரசு காட்டிய அவசரம், தவெக தரப்புல இது மட்டும் இல்ல, தவெக தரப்புல என்னென்ன வாதங்களை வைக்கிறாங்கனாக்க, தமிழ்நாடு அரசு சார்புல அதாவது ஆஹ் செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ், அப்புறம் அங்க துபாயில இருந்து ஓடி வந்த உதயநிதி ஸ்டாலின், இவர்களெல்லாம் மேற்கோள் காட்டி இவ்வளவு அவசரம் காட்டுவதே எங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கு, ஏதேனும் சதி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பும் தங்களுடைய வாதத்தை வைக்கிறதால இத்தனையும் நோட் பண்ணிக்கிட்ட, எப்படி இத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கிட்ட நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரியும் வி என் அஞ்சாரியா இரண்டு பேருமே அந்த தீர்ப்பை வந்து நேற்று என்ன வழங்கி இருக்கிறாங்கனாக்க, இந்த வழக்கை நாங்க சிபிஐக்கு மாற்றோம். சிபிஐக்கு மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் சிபிஐக்கு மாற்றுவதோடு நிறுத்திருக்கலாம் நீதிமன்றம். ஆனா நீதிமன்றம் இதை எவ்வளவு சீரியஸா எடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நாற்பத்தி ஒரு பேர் இந்திய அளவில் இல்லாத அளவிற்கு இப்படி ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த விசாரணையை நியாயமாக நடத்துவதற்கான அடிப்படை உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவ்வளவு சீரியஸாக இந்த விஷயம் அது எடுத்து இருக்குன்னு தான் நாம பார்க்க முடியும். அதன் விளைவாக தான் சிபிஐ ஒப்படைச்சிட்டு அது கழண்டிக்க வேண்டிய அந்த உச்சநீதிமன்றம் அந்த பொறுப்பை தட்டி கழிக்காம என்ன பண்ணிருக்குனாக்க, இந்த சிபிஐ விசாரணையை ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர் தலைமையில இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு ஒரு சிறப்பு குழுவை ஒண்ணு நியமிக்கிறாங்க. இந்த சிறப்பு குழு சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும். அந்த சிறப்பு குழுவுல அந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கார்ல, அவருக்கு கீழே பணிபுரியக்கூடிய அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடரை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது தமிழ்நாட்டுல பணிபுரிவர்களாக இருக்கணும், அவர் வந்து வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருக்கணும். ஏன்னாக்க தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாக்க இந்த தமிழ்நாடு அரசுக்கு மீது நம்பிக்கை இல்லைன்னா தான் வழக்கே இங்க வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் ஏதேனும் ஒரு விதத்துல வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு உணர்ந்து கொண்ட அந்த நீதிமன்றம் இந்த வழக்கை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கணும்னு பாருங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல பணிபுரியக்கூடிய வேறு மாநிலத்தை சார்ந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில வந்து நியமிக்குது. இந்த குழுவிடம் மாதம் மாதம் சிபிஐ ரிப்போர்ட் பண்ணணும். எப்படி மாதம் மாதம் சிபிஐ விசாரிக்கக்கூடிய ரிப்போர்ட் அனைத்தையுமே இந்த குழு கிட்ட சப்மிட் பண்ணணும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த குழுவே நேரடியா இறங்கியும் விசாரிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த குழு நேரடியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு மிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நேற்று கொடுத்திருக்கிறது. இது உண்மையாகவே ஸ்டாலின் அரசுக்கு மிகப்பெரிய அடின்னு தான் நாம சொன்னோம். ஏன்னாக்க தமிழ்நாடு தரப்புல இருந்து ஏற்கனவே அந்த ஜே கே மகேஸ்வரி இருக்காங்கல்ல உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஏற்கனவே அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னங்க தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் மேல்முறையீட்டு மனு அவ்வளவு மனு வருது தமிழ்நாடு அரசு சார்புல, எல்லாமே சிபிஐக்கு மாத்துங்க சிபிஐக்கு மாத்துங்கன்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க போன விசாரணையின் போதே. அதற்கு ஏற்றார் போலவே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை வழக்குகளுமே சிபிஐக்கு மாட்டிக்கிட்டு வருது. இது வந்து எதை காட்டுதுனாக்க, இந்த தமிழ்நாடு அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாததை காட்டுது. தமிழ்நாடு காவல்துறையின் மீது, புலனாய்வு அமைப்புகளின் மீது இந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லாததை காட்டுது. இப்ப தமிழ்நாடு அரசின் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தா, தமிழ்நாடு காவல்துறையின் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தா நான் சிபிஐ வழக்கு கேட்டு போவேனா? போக மாட்டேன். ஏன்னா இங்க குற்றம் செய்வதை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையுமா இருக்கும்போது சிபிஐ தான் தேடி போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ இது மிகப்பெரிய அசிங்கம் இந்த STALIN கவர்மெண்ட்டுக்கு. தொடர்ச்சியான வழக்குகள், அண்ணா நகர் சிறுமி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதா? உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமே மாத்தது சிபிஐக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரண வழக்கு அதை தப்பா விசாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. அஜித்குமார் கொலை வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. அப்போ இது தொடர்ச்சியான தமிழ்நாடு அரசினுடைய தோல்வியை வெளிக்காட்டுது. தமிழ்நாடு காவல்துறை புலனாய்வு அமைப்புகளின் மீதான தோல்வியை இது வெளிக்காட்டுகிறது. இது ஒரு மாபெரும் அசிங்கம் இந்த தமிழ்நாடு அரசுக்கு. என்னமோ தமிழ்நாட்டின் அரசினுடைய, அதாவது திமுக அரசினுடைய அந்த லீகல் விங் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இவங்க உச்ச நீதிமன்றம் போனாலே நீதிமன்றமே நடுங்கும் அப்படிலாம் இவனுங்க பில்டப் கொடுத்திருந்தாங்க. மொத்தமா சேர்த்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொருவி விட்டு இருக்கு இவனுங்களுக்கு. நீங்களாம் ஒரு ஆளே கிடையாதா, உங்க மேல இவ்வளவு தவறுகள் இருக்குது, உங்க மேலதான் நம்பிக்கை இழந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் நேற்று செருப்பை கலட்டி அவ்வளவு அடி அடித்தாலும் இவனுங்க மீசையில மண்ணு ஒட்டாத மாதிரி வெளியில வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னாக்க, பாத்தீங்களா எங்களுடைய எங்க அரசை குறை சொல்லி ஒரே ஒரு வார்த்தை கூட உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்புல குறிப்பிடல அப்படின்னு இவங்க பெருமையா பேசிட்டு இருக்காங்க. யோ, வழக்கையே சிபிஐக்கு மாத்திட்டாங்களே, இதுவே மிகப்பெரிய அசிங்கம், இதே மிகப்பெரிய கேவலம். ஆனா நீங்க கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டல அப்படின்ற மாதிரி எங்களை பற்றி, தமிழ்நாடு அரசை பற்றி ஒரே ஒரு வார்த்தை கூட குறை சொல்லவில்லை நீதிமன்றம் அப்படின்னு வெக்கமே இல்லாம இவனுங்க பேசிக்கிட்டு திரியிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக எந்த அளவிற்கு இழிவான அரசியலை இந்த விஷயத்துல பண்ணிருக்குனாக்க ரெண்டு விஷயத்துல பண்ணிருக்கு. ஒண்ணு, இறந்த அந்த பிருத்விக் என்ற பையன் சிறுவன் இருக்கான்ல, அந்த தந்தை வந்து அவங்க விட்டுட்டு போய் ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்லி அவங்க தாயார பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க. சரி, விட்டுட்டு போனா என்ன, விட்டுட்டு போய் பத்து பதினஞ்சு வருஷம் கூட ஆகட்டுங்க, ஆஹ் பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு அந்த பன்னீர்செல்வம் வந்து விட்டுட்டு பத்து வருஷம் கூட ஆகட்டுமே, அந்த இறந்த பிருத்விக் என்ற அந்த பையனுக்கு இவர் தந்தை இல்லைன்னு ஆயிடுமா? இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் அவர் தான் தந்தை, அவர் தான் ரத்த உறவு. அப்ப அவர் நீதிமன்றத்தை நாடியது சரிதான். அப்போ அந்த உயிரிழந்த சிறுவனுடைய தாயாரை கொண்டு ஒரு பேட்டி எடுத்து ஒரு வீடியோ எடுத்து அதை வெளியில பரப்புறானுங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய கேவலவாதிகளா இருப்பானுங்க. அதோட நிறுத்துறானுங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீர்செல்வம் இருக்கிறார்ல, அந்த பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கே தொடுக்கல. அந்த பன்னீர்செல்வம் வந்து அவருடைய கையெழுத்தை போலியாக வாங்கி உச்ச நீதிமன்றத்துல கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல பேசுனது யாரு தெரியுமா? தமிழ்நாடு அரசு சார்புல ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி இருக்காருல்ல, அந்த வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்துல என்ன பேசுறாரு?
இந்த போலியான கையெழுத்தை போட்டு அந்த பன்னீர்செல்வம் செல்வராஜையும் இந்த யாரோ லோக்கல்ல ரெடி பண்ணி அனுப்பிட்டாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு. அது தொடர்பாக நேரலையில அவர்களை விசாரிப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல பொய் பேசுறாரு அபிஷேக் மனு சிங்வி, இந்த தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரானவர். ஆனா அந்த பன்னீர்செல்வம் இருக்காருல, அவர் நேத்து வீடியோ வெளியிட்டு இருக்காரு. யோ, நான் தாயா உச்ச நீதிமன்றத்துக்கு போனேன், என்னை யாரும் தூண்டி விடல, ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கு நான் போனதால இவனுங்க திமுகவுல இருந்து ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் என்பவர் வந்து என்கிட்ட வந்து பேசினாரு. என்கிட்ட பேசும்போது உனக்கு பணம் தரேன், அரசு வேலை வாங்கி தரேன், அந்த வழக்கை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க, என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னீர்செல்வம் நேத்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. எப்படி உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞரான அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாரு? போலியான கையெழுத்து வாங்கி உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துட்டாங்க வழக்கு போட, உண்மையை சொல்லணும்னா அந்த பன்னீர்செல்வம் என்பவர் வந்து வழக்கே தொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு பொய் பேசி இருக்கிறாரு. ஆனா இவர் நேத்து அந்த பன்னீர்செல்வம் வீடியோவை வெளியிட்டுட்டாரு. ஏன்னா திமுக காரங்க மிரட்டுறானுங்க, பணம் தரோம், வேலைக்கு தரோம் அப்படின்னு சொல்லி என்ன மிரட்டுறாங்க, ஆசை வார்த்தை கூறுறாங்க, எங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு தாங்க, நானும் என் தாயார் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து கதறி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அப்ப திமுக தொடர்ச்சியாக இதுல போயிட்டு வாண்டடா போய் தலையை கொடுத்து இவனுங்களே மாட்டி இன்னைக்கு ஃபுல்லா பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ பாக்குறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? யோ, இந்த திமுக காரன் தான் என்னமோ பண்ணிருக்கிறான், இவனுக்கு தான் ஏதோ சதி பண்ணிருக்கான்னு தோணுமா தோணாதா? அப்ப வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தா என்ன? எப்படியா இருந்தாலும் அந்த வழக்கு சிபிஐக்கு தான் மாற்ற போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ வாதத்தையாவது முடிச்சுட்டு வந்திருக்கணும். அப்ப தேவையில்லாம போய் வாயை விட்டு வார்த்தையை விட்டு இன்னைக்கு உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி இன்னைக்கு திமுக தான் அசிங்கப்பட்டு நிக்குது. அப்போ திமுகவோட சதி இருக்குதோன்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஆழமா பதியுமா பதியாதா? இதுல இன்னொரு கூத்து என்னன்னாக்க, தவெக தரப்புல இருந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார் இல்லைங்களா, அவர் வந்து ஸ்கோர் பண்ண பார்த்துட்டாரு. என்ன விஷயம்னாக்க, அவர் டெல்லிக்கு போயிட்டு அங்க போய் சரணடைஞ்சிட்டாரு. டெல்லியில போய் கைது அப்படின்னு உடனே புஸ்ஸி ஆனந்தும் சி டி நிர்மல்குமாரும் இங்க தலைமறைவாயிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில போயிட்டு அங்க போய் பதுங்கிட்டாரு. டெல்லியில போய் பதுங்கிட்டு நான் இந்த வழக்கு விசாரணை எப்படி கொண்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிபிஐ வழக்குக்கு மாற்றியதற்கு காரணமே நான் தான், என்னுடைய வாதம் தான், நான் தான் அங்க போய் எல்லாத்தையும் செட்டிங் பண்ணி நான் தான் அந்த சிபிஐக்கு இந்த வழக்கே மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து தவெக தரப்புல ஸ்கோர் பண்ணிட்டாரு. விஜய் அவர்கள் வந்து தா அவர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு போனை போட்டு அப்படியே மகிழ்ச்சியில வந்து பொங்கிட்டாரு. விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை பாராட்டி, நீங்க இல்லைனாக்கா இது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த வழக்கு விசாரணையை நிச்சயமாக சிபிஐக்கு உச்ச நீதிமன்றம் மாற்றி இருக்கும். ஆதவ் அர்ஜுனாலாம் அங்க ஒண்ணுமே நடக்கல என்பதை நீங்க புரிஞ்சுங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா வெளியில வந்து என்ன பில்டப் கொடுத்துக்கிட்டாருனாக்க, நான் தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு முழு காரணம், நான் தான் இங்க டெல்லியில வந்து ஒரு வாரமா தங்கி எல்லா வேலையும் பார்த்தது நான் தான், யார் யாரை பிடிக்கணுமோ யார் யாருக்கிட்ட பேசணுமோ அவங்களெல்லாம் சரி கட்டி நான் தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தவெக டீமு கிட்ட அவருடைய புகழை வந்து பாடிக்கிட்டு இருக்கிறதாக நமக்கு தகவல் வந்திருக்கு. ஆனா உண்மை நிலைமை என்னன்னாக்க, தவெக தரப்பு உச்ச நீதிமன்றமே போகலனா கூட இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு இருக்கும். ஏன்னா இந்த வழக்கினுடைய தீவிரம் தவறுகள் அவ்வளவு இருக்கு, அதனால சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கும். எனவே ஆதவ் அர்ஜுனா வந்து சுய தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிறாருனாக்க அதை விஜய் இனியும் நம்புவார் அப்படின்னாக்க இனி அவரை முட்டு சந்தில் அவர் கொண்டு போய் நிறுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே தவெக தரப்பு இப்படி ஒரு பில்டப் வந்து ஆதவ் அர்ஜுனா தவெக தரப்புல இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு தலைகுனிஞ்சு நிக்குது, இந்த பக்கம் பாதிக்கப்பட்ட நபர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவ்வளவு குழப்பங்கள் இந்த வழக்குல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு விசாரணை எப்படி போகுது. சிபிஐ தன்னுடைய வழக்கை நேர்மையாக விசாரித்து யார் மீது தவறு, யார் மீது தவறு என்பதை விட எதிர்காலத்தில் இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படி என்பதில் தான் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் நீதி கிடைக்குதான்னு. நன்றி.